உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவும் செலவும் சமமாகவே இருக்கும் இம்மாதம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு இணைந்திருப்பதாலும் அஷ்டமத்தில் சூரியன் குரு சேர்க்கை ஏற்பட்டிருப்பதாலும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். வெயிலில் வெளியே செல்வதையும் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரங்களில் பயணிப்பதையும் வாகனம் ஓட்டுவதையும் தவிர்த்தல் வேண்டும். அஷ்டம ராசியில் குரு நிலை கொண்டிருப்பதால் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். சிறு உடல் உபாதையானாலும் உடனுக்குடன் தகுந்த மருத்துவரிடம் காண்பித்து அவரது ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டும். விவாக வயதிலுள்ள பெண் அல்லது பிள்ளை இருந்தால் வரன் அமைவதில் காலதாமதம் ஏற்படும். உத்தியோகம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலதிகாரிகளுடன் பழகுவதிலும் நிதானம் வேண்டும். சக ஊழியர்களின் சொந்த பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். பல காரணங்களினால் உங்கள் அன்றாட கடமைகளிலும் பிழைகள் ஏற்படக்கூடும். அவை உங்கள் எதிர்கால நலனை பாதிக்கும். பணிகளில் கவனமாக இருத்தல் வேண்டும். மேலதிகாரிகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாம். சிலருக்கு வெளியூர் மாற்றம் ஏற்படக்கூடும். ஒப்புக்கொள்ளுதல் உங்கள் எதிர்கால நலனுக்கு அவசியமானதாகும். தொழில் வியாபாரம். சந்தையில் போட்டிகள் மிக கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து லாபம் பெறுவீர்கள் என கிரகநிலைகள் அறுதியிட்டு கூறுகின்றன. உங்கள் சரக்குகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். புதிய சரக்குகளை சந்தையில் அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற மாதம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கலைத்துறையினர். கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்றுள்ளன. ஆதலால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆயினும் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டக தோஷம் உள்ளதால் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகத்தான் கிட்டும். உடல் நலக்குறைவினால் பல வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டி வரும். அரசியல் துறையினர். இம்மாதம் முழுவதும் சுக்கிரனும் அரசியல் துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இல்லை. ஆதலால் பேச்சிலும் செயலிலும் நிதானமாக இருத்தல் அவசியம். தேவையில்லாமல் உங்கள் கருத்துக்களை வெளியிட வேண்டாம். கட்சியில் எவரையும் நம்பக்கூடாது. மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக உள்ளார்கள். பாடங்களில் ஆர்வம் குறையாது. இருப்பினும் தகாத சக மாணவர்களின் சேர்க்கையினால் பல நாட்கள் பள்ளிக்கு செல்வதை தவிர்க்க மனம் விளையும். அதன் காரணமாக ஆசிரியர்களின் சீற்றத்துக்கு ஆளாக நேரிடும்.
மேலும் கல்வி முன்னேற்றத்தை இது பாதிக்கும். விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் மிக கடுமையாக உழைத்தும் கூட பலன் ஓரளவே கிடைக்கும். தண்ணீர் வசதி போதிய அளவிற்கு இருக்கும். ஆயினும் அதிக வெயிலினாலும் பிற காரணங்களினாலும் விளைச்சல் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதனால் மனம் சோர்வுறும். கால்நடைகளின் பராமரிப்பிலும் பணம் விரயமாகும். பெண்மணிகள் அஷ்டமராசியில் சூரியன் குரு சேர்க்கை உள்ளதாலும் மாதம் முழுவதும் சுக்கிரன் ஆதரவாக இல்லாததாலும் ஏதாவது ஒரு உடல் உபாதை உடலை வருத்தும். குடும்ப பிரச்சனைகளும் மன அமைதியை பாதிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளின் கண்டிப்பினால் சிரமங்கள் ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி 10 பின்னிரவு முதல் 12 வரை. பரிகாரம்: சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.